السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله الرحمن الرحيم. ரியாளுஸாலிஹீன் பாடம் 179. இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபினுடைய 179ஆம் நாள் பாடத்தில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். இந்த பாடத்தில் பாபு முலாத்தஃபத்தில் யதீமி வல் பனாதி வசாயிரில் ضعفதி வல் மசாகீனி வல் முன்கசிரீன வல் இஹ்சானி இலைஹிம் வஷ்ஷஃபகத்தி அலைஹிம் வத்தவாதுஇ மஅஹும் வஹஃபதில் ஜனாஹி லஹும் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய வரக்கூடிய ஹதீஸுகளை பற்றி நாம் பேசிக்கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், நம்முடைய ஜாமியா ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் சார்பாக பல தீன் சம்மந்தப்பட்ட சேவைகளையும் பல துன்யா சம்மந்தப்பட்ட சேவைகளையும் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக நீங்கள் துஆ செய்யுங்கள், இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் வழங்க விரும்பினால் எங்களுடைய பேங்க் அக்கவுண்ட் டீட்டெயில்ஸ், வங்கி முகவரிகள் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இது அல்லாமல் இங்கு QR ஸ்கேனும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதன் மூலமாக நீங்கள் ஸ்கேன் செய்தும் உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் தாராளமாக வழங்கலாம். அல்லாஹு தஆலா உங்கள் வாழ்நாளை மென்மேலும் பரக்கத்தானதாக ஆக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இப்பொழுது இந்த ரியாளுஸாலிஹீனுடைய 179ஆம் நாள் பாடத்தில் நாம் மூன்று ஹதீஸுகளை பற்றி நாம் பார்க்க இருக்கின்றோம். அந்த மூன்று ஹதீஸுகளில் முதலாவது ஹதீஸானது நபியின் எச்சரிக்கை என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய ஹதீஸாக இது இருக்கின்றது. இப்போ இந்த ஹதீஸில் சொல்லப்படக்கூடிய செய்தி என்னன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்துல சொல்றாங்க, யா அல்லாஹ், இந்த உலகத்தில் உள்ள பலவீனமானவர்கள், இந்த உலகத்தில் உள்ள யத்தீமான அனாதை மக்கள், இன்னும் இந்த உலகத்தில் உள்ள பெண்கள், இவர்களுடைய ஹக்கை முழுமையாக நிறைவேற்ற வேண்டும். இவர்களுக்கான உரிமையை சரியாக நிறைவேற்றுவது, அது எந்த விதத்திலேயும் அது தவறிவிடாமல், அது வீணாகி விடாமல் பாதுகாப்பதற்கு நான் எச்சரிக்கை விடுக்கிறேன் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸாக இருக்கு. அப்போ அதன் காரணமாக தான் நபியின் எச்சரிக்கை என்ற தலைப்பின் கீழ் இந்த ஹதீஸானது அமைகிறது.
இப்ப அடுத்தபடியாக இரண்டாவது ஹதீஸாக பலவீனர்களை ஆதரியுங்கள் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய ஒரு ஹதீஸாக இருக்கு. இப்போ இந்த ஹதீஸில் சொல்லப்படக்கூடிய செய்தி என்னன்னா, இந்த ஹதீஸினுடைய அறிவிப்பாளர் யாரு? முஸ்அப் இப்னு சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. இப்போ அவங்க சொல்றாங்க, நான் என்னுடைய தந்தையை நான் பார்த்தேன். அப்ப என்னுடைய தந்தையாகிறவர் ஒரு எண்ணம் கொள்ளக்கூடியவராக இருப்பார். என்னுடைய தந்தையான சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் ஒரு எண்ணம் இருக்கும். அது என்னன்னா, இந்த உலகத்திலேயே ஆகச் சிறந்தவர் நம்ம தான், இந்த உலகத்திலேயே ஒரு சிறப்புக்குரியவர் நம்ம தான் என்ற ஒரு எண்ணம் கொண்டவராக என்னுடைய தந்தையாக இருந்தாங்க. இப்போ சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் இப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நபித்தோழர்கள் அப்படி எண்ணம் கொள்ளக்கூடியவர்களா? இது பெருமைக்காக வேண்டிய அவர்கள் சொல்லல, அவர்களுக்கு உரித்தான ஒரு கர்வம். அப்போ ஒரு விஷயத்துல நம்ம கரெக்டா இருக்கிறோம், அல்லாஹுடைய இபாதத்துல நம்ம கரெக்டா இருக்கிறோம், ஈமான்ல கரெக்டா இருக்கிறோம், நம்மளுடைய கொள்கையில கரெக்டா இருக்கிறோம். அப்படி இருக்கும் பட்சத்துல நமக்கு நம்மளே ஒரு கர்வம் வருமா இல்லையா? நம்ம பர்ஃபெக்டா இருக்கிறோம் என்ற ஒரு சந்தோஷம் இருக்குமா இல்லையா? அந்த சந்தோஷத்தை தான் இங்க சொல்றாங்க. அப்படி அந்த சந்தோஷத்தில் அந்த கர்வத்தில் என்னுடைய தந்தையாகிறவர்கள் இருக்கக்கூடியவர்களாக இருந்தாங்க. அப்ப அந்த சமயத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, சாதே, நீங்கள் உதவி செய்யப்படுவதும் நீங்கள் உணவளிக்கப்படுவதும் உங்கள் இருக்கக்கூடிய அந்த பலவீனமானவர்களை கொண்டே தவிர கிடையாது என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்போ உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய இந்த பலவீனர்கள் பலவீனமாக இருப்பார்கள் இல்லையா, அவர்களெல்லாம் நீங்கள் ஆதரிப்பதன் மூலமாக தான் உங்களுக்கு ரிசுக் அளிக்கப்படுகின்றது, உங்களுக்கு அல்லாஹுடைய உதவி உங்களுக்கு வழங்கப்படுகின்றது என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்தார்கள். அப்போ பலவீனர்களை ஆதரியுங்கள், உங்களுக்கும் அல்லாஹு தஆலா ரிசுக் அளிக்கக்கூடியவனாக இருப்பான், உங்களுக்கும் அல்லாஹு தஆலா உதவி செய்யக்கூடியவனாக இருப்பான் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் மூலமாக நமக்கு சொல்லித் தருவார்கள். இப்போ மூன்றாவது ஹதீஸாக பலவீனர்கள் சிறப்புக்குரியவர்களே என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய ஒரு ஹதீஸ். அப்போ இந்த ஹதீஸும் மேல உள்ள ஹதீஸும் கிட்டத்தட்ட ஒரே கருத்துல சொல்லப்பட்ட ஒரு ஹதீஸாக தான் இருக்கு. பாருங்க, இந்த ஹதீஸ்ல யாரு? அபூதர்தா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவங்க சொல்றாங்க, நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியதாக நான் கேட்டிருக்கிறேன். என்னன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை எனக்கு பலவீனமானவர்களை எனக்கு நீங்கள் தேடித்தாருங்கள், பலவீனமானவர்களை என்னிடத்துல நீங்க அனுப்பி வையுங்க, ஏன்னா அவர்களால தான் உங்களுக்கு ரிசுக்களிக்கப்படுவதாக இருக்கின்றது. அவர்களை கொண்டுதான் உங்களுக்கு உதவி செய்யப்படுவதற்கான காரணமாகவும் அதுதான் அமைகின்றது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்போ அந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பலவீனமானவர்களை கொண்டு ரிசுக்கு என்பது கிடைக்கும், நசுர் அதாவது அல்லாஹுடைய உதவி என்பதும் கிடைக்கும் என்பதை மறந்துவிடக்கூடாது. அப்போ பலவீனர்கள் சிறப்புக்குரியவர்களே என்பதை நிரூபிக்கும் விதமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸினை நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இந்த பாடத்துல நம்ம இந்த மூன்று ஹதீஸை பற்றி மட்டும்தான் இன்றைய பாடத்தில் நாம் பேச இருக்கிறோம். அப்போ இதற்கான தர்ஜிமாவையும் விளக்கங்களையும் அதுல சொல்லப்படக்கூடிய கூடுதல் செய்தியையும் இப்போ நம்ம ஹதீஸை வாசிக்கும் பொழுது நம்ம பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நம்ம கிதாபை பார்ப்போம். 270வது ஹதீஸ். இந்த ஹதீஸானது ரியாளுஸாலிஹீன் கிதாபில் பதிவு செய்யப்படக்கூடிய ஹதீஸ்களுடைய வரிசையின் பிரகாரம் பார்க்கும் பொழுது இது 270வது ஹதீஸாக இந்த ஹதீஸானது இருக்கின்றது என்று சொல்றாங்க. இந்த ஹதீஸானது யாரை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸ் என்பதை சொல்லும் பொழுது, வான் அபி ஷுரைஹின் ஹுவைலித் பினி அம்ரின் அல் ஹுசாஇ ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கு. அப்போ அபூ ஷுரைஹ் என்று சொல்லப்படக்கூடிய அம்ர் என்பவருடைய மகனான ஹுவைலித் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இது இருக்கு. அல் ஹுசாஇ அவர்கள் ஹுசாஇ கோத்திரத்தை சார்ந்தவர்களாக இருக்கின்றார்கள் என்பதை நமக்கு இங்கு பதிவு செய்து தருகிறார்கள். ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொற்றும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக. கால அவர்கள் சொன்னார்கள், காலன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக அந்த ஹுவைலித் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொன்னார்கள், அல்லாஹும்ம யா அல்லாஹ், இன்னி நிச்சயமாக நான் உஹர்ரிஜு குற்றமாக ஆக்குகிறேன், ஹக்கல் ஐஃபைனில் யதீமி வல் மர்அதி, அனாதையினுடைய விஷயத்திலும் அனாதையான இன்னும் பெண்களான அந்த இரு பலவீனமானவர்களுடைய உரிமையில் அநீதமாக நடந்து கொள்கிறார்களோ அநீதமாக நடந்து கொள்பவர்களை நான் கடுமையாக எச்சரிக்கிறேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்போ இந்த ஹதீஸில் இரண்டு நபர்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பலவீனமானவர்கள் சொல்றாங்க. ஒன்று யத்தீம்கள், அனாதை மக்கள்.
இன்னொன்னு பெண்கள். அப்போ இது இரண்டு பலவீனமானவர்களுடைய உரிமையில அவங்களுடைய ஹக்குல யார் அநீதமாக நடந்து கொள்றாங்களோ அவங்களை நான் கண்டிப்பாக நான் கடுமையாக எச்சரிக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அந்த இரண்டு நபர்களும் பலவீனமானவர்களா இருக்கிறாங்க, அவர்களுடைய ஹக்குல நீங்க எந்த ஒரு அநீதத்தையும் செய்து விடாதீர்கள். அப்போ முதலாவதாகவே இது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்ம பார்த்து சொல்லல, அதாவது மக்களை பார்த்து சொல்லல, அல்லாஹும்ம என்பதாக சொன்னாங்க. அல்லாஹுவை பார்த்தே சொல்றாங்க. இப்ப அல்லாஹ்விடத்துல ஸ்ட்ரைட்டாக பொறுப்பு ஒப்படைக்கிறாங்க. யா அல்லாஹ், நான் இத்தகையவர்களை கடுமையாக எச்சரிக்கக்கூடியவனாக இருக்கிறேன்னா என்ன அர்த்தம்? நான் இவர்களை எச்சரிக்கிறேன், அவர்கள் அதையும் மீறி அந்த பெண்களையும் அந்த அனாதைகளுடைய உரிமைகள்ல அவங்க தலையிட்டு அதில் அநீதமாக நடந்து கொள்றாங்கன்னு சொன்னா அவர்கள் நீ பார்த்து கொள்யா அல்லாஹ் என்ற ஒரு கருத்தும் இதில் அடங்கக்கூடியதாக இருக்கின்றது. அப்போ இந்த ஹதீஸ்ல இப்படிப்பட்ட ஒரு எச்சரிக்கையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு விடுக்கிறார்கள். பாருங்க, ஹதீசுன் ஹசன், இந்த ஹதீஸானது ஹசனான ஹதீஸாக இந்த ஹதீஸ் இருக்கு. ரவாஹுன் நசை, இமாம் நசை ரஹ்மத்துல்லாஹி அலை அன்னவர்கள் அறிவித்தார்கள். பிஸ்னாதின் ஜெய்தின், தெளிவான சனதை கொண்டு நசை இமாம் நசை ரஹமத்துல்லாஹி அலி அன்னவர்கள் அறிவித்தார்கள் என்பதை நமக்கு சொல்றாங்க. அப்போ இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணம் என்னன்னா, இங்கு இரண்டு நபர்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பலவீனமானவர்கள் சொன்னாங்க. அனாதை மக்கள், பெண்கள். அப்போ இந்த பலவீனமான இந்த இரண்டு நபர்களுடைய ஹக்களை யாரும் தலையிடாதீங்க என்ற ஒரு விஷயத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸ்ல பதிவு செஞ்சு தராங்க. அப்போ யாருமே தலையிடாதீங்கன்னா சொல்ல அர்த்தம் என்னன்னா, இவர்களுடைய ஹக்குல யாரும் அநீதமாக நடந்து கொள்ளாதீர்கள், இவர்களுக்கு நீங்கள் இரக்கம் காட்டக்கூடியவர்களாக ஆகுங்கள், இவர்களை நீங்கள் சிறப்புப்படுத்துங்கள், இவர்களுக்கு நீங்கள் ரஹமத்து செய்யுங்கள் என்ற ஒரு விஷயத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் மூலமாக சொல்ல வராங்க. இப்போ அதன் காரணமாக தான் இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணமாக இது அமைகின்றது. அல்ஹம்துலில்லாஹ். இப்போ இந்த 270வது ஹதீஸை நம்ம பார்த்தாச்சு. இப்போ அடுத்தபடியாக இந்த ஹதீஸில் சொல்லப்பட்ட சில வார்த்தை, அந்த வார்த்தைக்கான அர்த்தத்தை நமக்கு சொல்லித்தராங்க பாருங்க.
வமஅனா உஹர்ரிஜு, உஹர்ரிஜு என்ற அர்த்தமாகிறது, என்ற சொல்லினுடைய அர்த்தமாகிறது. உல்ஹிகு நான் இணைக்கிறேன், அல் ஹரஜ
குற்றத்தை நான் இணைக்கிறேன்
என்ற அர்த்தத்திற்கு வரக்கூடியதாக இருக்கு. வஹுவ இன்னும் அதுவாகிறது, அல் இஸ்மு ஒரு பாவமாக இருக்கு. பிமன் தையா ஹக்கஹுமா அந்த அனாதை அந்த பெண், இந்த ஹுமாவுடைய லமீர் அதான், அந்த அனாதை அந்த பெண் அவர்களுடைய அந்த உரிமையினுடைய விஷயத்துல யார் வீணாக ஆக்குவார்களோ அந்த வீணாக ஆக்கக்கூடியவர்களை கொண்ட ஒரு பாவமாக இருக்கின்றது. இப்போ அவர்களுக்கு விடுக்கக்கூடிய ஒரு எச்சரிக்கை என்பதை இதன் மூலமாக சொல்றாங்க. வஹத்திரு இன்னும் நான் எச்சரிக்கை செய்கிறேன், மின் தாலிக
அந்த குற்றப்பாவத்திலிருந்தும் எச்சரிக்கை செய்கிறேன்.
தஹதீரன் பலியகன் ஒரு தெளிவான ஒரு எச்சரிக்கை செய்தலை இவர்களிலிருந்து நான் எச்சரிக்கை செய்கிறேன். இப்போ அவங்களுக்கு நான் ஒரு தெளிவான எச்சரிக்கையை நான் செய்கிறேன் அப்படின்னு ஒரு அர்த்தத்திற்கு வரக்கூடியதாக இந்த ஹர்ரிஜு என்பதற்கான அர்த்தம் இப்படி அமையக்கூடியதாக இருக்குன்னு சொல்றாங்க. இன்னும் சொல்றாங்க, வஸ்ஜுரு அன்ஹு
இன்னும் அந்த பாவத்தை விட்டும் நான் தடுக்கிறேன்.
ஜஜிரன் அகீதன் ஒரு உறுதியான ஒரு தடுக்குதலை அவரை விட்டும் நான் தடுக்கிறேன். அப்போ அவர் அநீதம் செய்யாமல் இருக்கிறதுக்கு அந்த இரண்டு நபர்களுடைய ஹக்கனுடைய விஷயத்துல எந்த ஒரு அநீதமும் நிகழாமல் இருப்பதற்கு நான் தடுக்கிறேன் என்பது என்ற அர்த்தத்திற்கும் இந்த ஹர்ரிஜ் என்பது வரக்கூடியதாக இருக்கும். அப்போ ஆக மொத்தம் நான் கடுமையான எச்சரிக்கை அவர்களுக்கு விடுக்கிறேன், அவர்களை விட்டும் நான் தடுக்கிறேன் என்ற அர்த்தத்திற்கெல்லாம் இந்த ஹர்ருஜ் என்பது வரக்கூடியதாக இருக்கும் என்ற விஷயத்தை தான் இதன் மூலமாக நமக்கு பதிவு செய்து தரக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. இப்போ அடுத்தபடியாக அடுத்த ஹதீஸை நம்ம பார்ப்போம். 271வது ஹதீஸ். அப்போ இந்த ஹதீஸ் யாரை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸ் என்று சொல்லும் பொழுது, வான் முஸ்அப் இப்னி சஅத் இப்னு அபி வக்காஸின் ரதியல்லாஹு அன்ஹுமா, அபி வக்காஸ் என்று சொல்லப்படக்கூடிய அவர்களுடைய மகனான சஅத் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மகனான முஸ்அப் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸானது இருக்கின்றது. ரதியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் இருவரை தொற்றும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக. இந்த ஹுமாவுடைய லமீரு ஒன்று இங்கு இருக்கக்கூடிய சஅத் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து மீளக்கூடியதாக இருக்கு. இன்னொன்று அவர்களுடைய மகனான முஸ்அப் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் மீளக்கூடியதாக இருக்கின்றது. அப்போ அந்த முஸ்அப் இப்னு சஅத் ரதியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ரதியல்லாஹு அன்ஹுமா சொல்றாங்க, கால அவர்கள் சொன்னார்கள்,
ரஆ சஅதுன், என்னுடைய தந்தையான சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் எண்ணிக்கொண்டார்கள், அன்னலஹு நிச்சயமாக அவர்களாகிறவர்கள், ஃபதுலன் அலா மந்தூனஹு மற்ற நபர்களை விட
அவர்களுக்கு சிறப்பு இருக்கிறது என்பதை எண்ணினார்கள்.
என்பதை அவர்கள் எண்ணிக்கொள்ளக்கூடியவர்களாக இருந்தாங்க. அப்போ என்னுடைய வாப்பாவான சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களுக்கு ஒரு எண்ணம் இருந்தது. என்னன்னா, மற்றவர்களை விடலாம் நான் தான் சிறப்புக்குரியவன் என்ற ஒரு எண்ணம் என்பது அவர்களுக்கு இருந்தது. அப்போ ஒரு கேள்வி நமக்கு வரும், இந்த சஹாபாக்கள் இப்படிலாம் எண்ணிக்கொள்ளக்கூடியவர்களா? ஏன் இப்படிலாம் எண்ணிக்கொள்றாங்க? சஹாபாக்கள் இப்படி பெருமை எடுத்துக் கொள்ளக்கூடியவர்கள் கிடையாதே, தன்னுடைய மனசை தன்னுடைய மனதளவிலும் கூட அவர்கள் பெருமை எடுத்துக் கொள்ள மாட்டார்களே என்பதாக கேட்டா, இது பெருமைக்காக வேண்டி சஅத் ரலியல்லாஹு அன்ஹு இப்படி எண்ணிக்கொள்ளல, அது தனக்குத்தானே உள்ள ஒரு கர்வம் என்று சொல்லலாம். அருமையான வார்த்தை, கர்வம். அப்போ அவர்களுக்கு அந்த கர்வம் இருந்தது, நான் அல்லாஹ்வை நல்லபடியாக அமல் செய்து நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி எல்லா விஷயத்தையும் நான் செய்யக்கூடியவனாக, நான் சிறப்புக்குரியவனாக இருக்கிறேன் என்ற ஒரு கர்வம் அவருடைய மனதில் இருக்கக்கூடியதாக இருந்தது என்று முஸ்அப் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. அப்போ அந்த சமயத்துல ஃபகால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அப்பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹல் துன்சரூன வ துர்ஸகூன, நீங்கள் உதவி செய்யப்படுபவர்களாக இல்லை, வ துர்ஸகூன இன்னும் நீங்கள் ரிஸ்க் அளிக்கப்படுவதாக இல்லை.
அப்போ இந்த இடத்துல இந்த ஹல்லுக்கு நஃபியுடைய அர்த்தம் கொடுக்கணும்.
இல்லா பிதுஅஃபாஇக்கும், உங்களிலே துஅஃபாக்கள் இருப்பார்களே, பலவீனமானவர்கள் இருப்பார்களே, அவர்களை கொண்டே தவிர நீங்கள் எந்த ஒரு ரிசுக்கும் அளிக்கப்படவில்லை, நீங்கள் எந்த ஒரு உதவியும் செய்யப்படுவதாக இல்லை என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்போ நீங்க தான் ரொம்ப சிறப்புக்குரியவன் நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க சாதே, அப்படி கிடையாது. உங்கள பலவீனமானவர்கள் இருப்பார்களா இல்லையா? உங்களிடம் இருக்கக்கூடிய அந்த பெண்கள், உங்களிடம் இருக்கக்கூடிய அனாதைகள், உங்களிடம் இருக்கக்கூடிய ஏழைகள், அப்ப இவர்களின் மூலமாக தான் உங்களுக்கு ரிசுக் அளிக்கப்படுது என்பதை மறந்துடாதீங்க. இவர்கள் உங்களோடு இருப்பதின் காரணமாக தான் அல்லாஹு தஆலா உங்களுக்கு ரிசுக் அளிக்கக்கூடியவனாக இருக்கிறான். இவர்கள் உங்களோடு இருப்பதின் காரணமாக தான் அல்லாஹு தஆலா உங்களுக்கு உதவி செய்யக்கூடியவனாகவும் இருக்கிறான் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்தார்கள். இப்போ என்ன சொல்றாங்கன்னா, அவர்களிடத்துல சில பலவீனமானவர்களா இருப்பாங்களா இல்லையா?
அவர்களை இந்த சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பார்க்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. அப்போ தன்னுடைய பொறுப்புல இருக்கக்கூடிய சில பலவீனமானவர்கள் அவர்களுக்கான முழு பொறுப்பையும் ஏற்கக்கூடியவர்களாக இருப்பார்கள் இல்லையா? அடிமைகள் கூட சொல்லலாம் அந்த காலத்துல. இப்போ அவங்களாம் பலவீனமானவர்கள் தான், சுதந்திரம் இல்லாத நபர்கள். அப்போ அவர்களுக்கான பொறுப்பு யார் பார்த்து கொள்வா? அவர்களுடைய எஜமானான தங்கள் பார்த்து கொள்வார்கள். அப்போ சஅத் ரலியல்லாஹு அன்ஹு பார்த்து கொள்ளக்கூடியவர்களாக இருப்பாங்கன்னு சொன்னா, இவர்கள் அவர்களை பார்ப்பதின் காரணமாக தான் அவர்களின் மூலம் அல்லாஹு தஆலா இவர்களுக்கு ரிஸ்க் அளிக்கக்கூடியவனாக இருக்கிறான், இவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவனாக இருக்கிறான் என்ற ஒரு விஷயத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதன் மூலமாக நமக்கு சொல்லித் தருகிறார்கள். ரவாஹுல் புகாரி, இந்த ஹதீஸினை புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்பவர்கள் அறிவித்தார்கள். ஹாக்கதா, இவ்வாறே முர்சலன் முர்சலாக இவ்வாறே புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்பவர்கள் அறிவித்தார்கள்.
அப்ப இந்த இடத்துல முர்சல்னு சொன்னா ஒரு தாபிஅ ஒரு சஹாபி இருந்து அறிவிக்காமல் நேரடியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் இருந்து அறிவித்தால் அது முர்சல் என்று சொல்வார்கள். அப்ப இங்க இதில் முஸ்அப் என்ற தாபிஅ சஹாபி இல்லாமல் நேரடியாக ஹதீஸை அறிவிப்பதால இந்த ஹதீஸை முர்சல் என்பதாக சொல்கிறார்கள்.
அடுத்து ஒரு செய்தியை சொல்றாங்க. ஃபஇன்ன முஸ்அப் இப்னு சஅத், சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவருடைய மகனான முஸ்அப் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் தாபிஈன், அவர்கள் ஒரு தாபியாக இருக்கிறாங்க என்பதையும் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். இப்போ அவங்க சஹாபி கிடையாது, அவங்க தாபியாக இருக்கிறாங்க. இப்ப சஹாபின்னு சொன்னா தன்னுடைய ஈமானுடைய சமயத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்ணால் கண்டவர்கள், பார்த்தவர்கள் சஹாபி. இப்ப தாபிஈன்னு சொன்னா தன்னுடைய ஈமான் இருக்கும் காலத்துல அந்த சஹாபாக்களை தன்னுடைய கண்ணால் கண்டிருப்பார்கள், தன்னுடைய பார்வையால கண்டிருப்பாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்டிருக்க மாட்டார்கள். அப்போ கொஞ்சம் காலத்திற்கு பின்பு வந்தவர்கள் என்பதாக சொல்றாங்க. இப்ப இவர்கள் தாபிஈ என்பதை தெளிவுபடுத்துறாங்க. வரவாஹுல் ஹாஃபித் அபூபக்கர் அல் பர்கானி, இன்னும் அல் ஹாஃபித் அபூபக்கர் அல் பர்கானி என்று சொல்லப்படக்கூடியவர்கள் இதை ரிவாயத்து செய்தார்கள், அறிவித்தார்கள். ஃபி ஸஹீஹிஹி முத்தசிலன்,
தொடர்படியாக இருக்கும் நிலையில் சஹாபியிடமிருந்து கேட்டதாக அறிவித்தார்கள்
என்பதை நமக்கு சொல்றாங்க. யாரை தொட்டும் அறிவிக்கிறாங்க? அன் முசாபின் அன் அபீஹி, முசாப் ரதியுல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும்
தன் வாப்பா சஹாபியிடமிருந்து கேட்டு தொடர்படியாக அறிவிக்கிறார்கள்
என்பதை நமக்கு சொல்றாங்க. ரதியுல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக.
இந்த ஹூவுடைய லமீரு இந்த அபீஹி என்பதை பார்த்து மீளக்கூடியதாக இருக்கின்றது.
சரிங்களா? அப்போ இதுதான் இந்த 271ல சொல்லப்படக்கூடிய செய்தியாக இது அமைகின்றது.
அப்போ இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணம் என்னன்னு சொன்னா, இங்கேயும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த பலவீனமானவர்களை கொண்டுதான் உங்களுக்கு ரிஸ்க் அளிக்கப்படுவதெல்லாம், உங்களுக்கு உதவி செய்யப்படுவதெல்லாம் என்பதாக சொன்னார்கள். அப்போ அவர்களுக்கான சிறப்பை பற்றி, அவர்கள் இருப்பதன் காரணமாக தான் இவர்களுக்கே அல்லாஹு தஆலா ரிஸ்க் அளிக்கக்கூடிய ஒரு உதவி செய்யக்கூடியவனாக இருக்கிறான். அப்போ அந்த துஆஃபாக்கள், அந்த பலவீனமானவர்கள் எத்தகைய சிறப்புக்குரியவர்கள் என்பதை விளங்கிக் கொள்ளணும். அப்போ அவர்களுக்கான சிறப்பை பற்றிய சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸாக இது அமைவதன் காரணமாக தான் இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணமாக இது அமைகின்றது. அல்ஹம்துலில்லாஹ். இப்போ 271வது ஹதீஸை நம்ம பார்த்தாச்சு. அடுத்தபடியாக இந்த 272வது ஹதீஸை குறித்து நம்ம பார்ப்போம். இப்போ இந்த ஹதீஸானது யாரை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸ் என்று சொல்லும் பொழுது, வான் அபி தர்தாஇ உவைமிரின் ரதியல்லாஹு அன்ஹு, அபூ தர்தா என்று சொல்லப்படக்கூடிய உவைமிர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸானது இருக்கின்றது என்று சொல்றாங்க. அப்போ இந்த ஹதீஸும் கிட்டத்தட்ட மேலே சொல்லப்பட்ட அதே ஹதீஸினுடைய கருத்தில் அமையக்கூடிய ஒரு ஹதீஸாக இருக்கு. ஒரு சில வார்த்தைகள் மட்டும் மாறுபடக்கூடியதாக இருக்கும். பாருங்க, ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொற்றும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக. கால அவர்கள் சொன்னார்கள், சமிஅத்து ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூலு, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வதை நான் கேட்டுள்ளேன். இப்போ அவங்க சொன்னதாக நான் கேட்டிருக்கிறேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள்,
இப்கூனி அல்-துஅஃபா,
எனக்காக நீங்கள் தேடுங்கள், அல்-துஅஃபா பலவீனமானவர்களை தேடுங்கள். ஃபஇன்னமா துன்சரூன வதுர்ஸகூன, இன்னும் நிச்சயமாக உதவி செய்யப்படுவதெல்லாம், இன்னும் நிச்சயமாக ரிஸ்க் அளிக்கப்படுவதெல்லாம் பிதுஅஃபாஇக்கும், உங்களிலே இருக்கக்கூடிய துஅஃபாக்களை கொண்டு, பலவீனமானவர்களை கொண்டுதான் நீங்கள் ரிஸ்க் அளிக்கப்படுகிறீர்கள், நீங்கள் உதவி செய்யப்படுகிறீர்கள் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்தார்கள். அப்ப எனக்காக நீங்க பலவீனமானவர்களை தேடுங்கள் சஹாபாக்களை பார்த்து சொன்னாங்க. அப்போ என்ன சொல்றாங்க, எனக்கு என்னிடம் நான் என்னுடைய பொறுப்பில் வைத்துக் கொள்ளக்கூடிய சில துஆஃபாக்கள், சில பலவீனமானவர்களை எனக்கு நீங்க தேடி கொடுங்க. அவர்களை நான் வைப்பதின் மூலமாக, அவர்களை நான் பார்த்து கொள்வதின் மூலமாக அல்லாஹு தஆலா எனக்கு ரிஸ்க் அளிக்கக்கூடியவனாக ஆகுவான், அல்லாஹு தஆலா எனக்கு உதவி செய்யக்கூடியவனாக ஆகுவான்.
அப்போ அந்த ஒரு கருத்துல சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸாக இந்த ஹதீஸ் அமையுது. அப்ப எனக்கும் நீங்கள் தேடுங்கள், நிச்சயமாக இன்னும் சொல்றாங்க சஹாபாக்களுக்கு நீங்கள் உதவி செய்யக்கூடியதும் நீங்கள் உதவி செய்யப்படுவதும் நீங்கள் ரிசுக் அளிக்கப்படுவதும் உங்களில் உள்ள அந்த துஅஃபாக்களை கொண்டுதான் என்பதை மறந்துடாதீங்க. உங்களில் பலவீனமானவர்கள் இருக்காங்க இல்லையா, அவர்களை நீங்கள் பார்ப்பது கொண்டுதான் உங்களுக்கு ரிசுக் அளிக்கப்படுகின்றது, உதவி செய்யப்படுகின்றது என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த ஹதீஸின் மூலம் சொல்லி தந்தார்கள். ரவாஹு அபூ தாவூத், இந்த ஹதீஸினை இமாம் அபூ தாவூத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் அறிவித்தார்கள். பிஸ்னாதி ஜெய்தின், தெளிவான இஸ்னாதை கொண்டு சனதை கொண்டு அபூ தாவூத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் தன்னுடைய கிரந்தத்தில் அறிவித்தார்கள் என்பதை சொல்றாங்க. அப்ப அல்ஹம்துலில்லாஹ், இன்றைய பாடத்துல இந்த 270வது ஹதீஸ், இந்த 271வது ஹதீஸ், இந்த 272வது ஹதீஸ் என்று இந்த மூன்று ஹதீஸை குறித்தான தர்ஜிமாவையும் விளக்கத்தையும் அதில் சொல்லப்பட்ட அந்த செய்திகளையும் பற்றி நம்ம பார்த்தோம். இப்போ இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்தில் இந்த 34வது பாடமான இந்த பாடத்தை குறித்தான செய்திகளையும் அதில் சொல்லப்படக்கூடிய ஆயத்துக்களையும் அதில் சொல்லப்படக்கூடிய ஹதீஸுகளையும் பற்றி இன்ஷா அல்லாஹ் நாம் அடுத்த பாடத்தில் நாம் பேசுவோம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.